நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி வேறு லெவலில் மாதம் எபிசோடு வந்திருக்கு. சாமுண்டேஸ்வரி மனசை மாற்றுறதுக்கு கார்த்தி செமையாக வந்து போராடுறாரு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வடிக்கும் கேளுங்க. விசியை வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிவிட்டா இருக்கும். சரி, அடுத்தது நம்மளோட மூவ் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கௌசல்யா, எனக்காக ஒரு உதவி பண்ண முடியுமா சொல்லுங்கள், நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது என்னால் ஒரே நேரத்தில் ரெண்டு விஷயத்தை வந்து சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையெல்லாம் சமாளிக்கணும்னா ஒரே ஒரு விஷயந்தான் இருக்குது. என்ன ஆச்சு, எதனால் இவ்வளோ கோபமாக இருக்காங்க ஈஸ்வரிங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல கௌசல்யா. அவங்க அம்மா இருக்காங்க சிவகாமி, அவங்களுக்கு இது மாதிரி ஒரு விஷயம் ஆயிடுச்சு, அது எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் பாட்டி குடும்பம் தான்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அதனால தான் இவ்வளவும் பிரச்சனை. என்ன சொல்கிற, ஊருக்குள்ளே எவ்வளோ மதிப்பு மரியாதையாக இருக்காங்க, அப்படி இருக்கும்போது எப்படியெல்லாம் நடக்க எப்படி வாய்ப்பு இருக்கும்? இதுவும் சதி தான் போட்டிருக்காங்க, எனக்கு என்னமோ அந்த காளியம்மா தான் காரணம்னு நினைக்கிறேன். முதல்ல அவங்கள வந்து பிடிக்கணும், பிடிச்சிட்டு ஈஸ்வரி முன்னாடி வந்து நிப்பாட்டணும், அதுக்கு எனக்கு உதவி செய்வீங்களா? கோ இட் கார்த்தி, நம்ம கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒன்று செய்யலாம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு கௌசல்யா அவங்களுக்கு தெரிஞ்ச அதிகாரியெல்லாம் கூட்டிகிட்டு அங்கேருந்து வேக வேகமாக போகிறாங்க. இதெல்லாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல இன்னொரும் அந்த குடும்பமே இப்போ ஈஸ்வரியை சமாளிக்கிறதுக்காக எல்லாரும் அங்கே போக வாய்ப்பு இருக்குது. சிவனாண்டி, முத்துவேல், நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே போய் அவங்க மனசை கலைக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் செய்யுங்க, அப்போ தான் நம்ம ஜெயிக்கிறதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். சரி சித்தி, நீங்கள் சொல்லிட்டீங்களா, நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து வராங்க. இதை நினச்சி அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் கௌசல்யா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இவங்களை பிடிக்க போகிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியாமல் தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அதிரடியாக நம்ம கார்த்தி இன்னும் சில பேர் எல்லாரும் ஈஸ்வரி வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. இப்போ சந்திரா, நீ என்ன பண்ணுறனா அப்படின்னு சொல்லிட்டு கதவை எல்லாத்தையும் சாத்தி வை, யாரும் நம்மளை பார்க்கக்கூடாது, சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கதவு சாத்தலான்னு வரப்ப நிறுத்துங்க, நாங்கள் எல்லாம் ஈஸ்வரி அம்மாவை பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கோம். இப்போ தான் எங்கள் அக்கா வீட்டு கதவை பூட்ட சொன்னாங்க, பூட்டுறதுக்கு முன்னாடி வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அக்கா சம கோவத்தில் இருக்காங்க, தேவையில்லாமல் வாங்கி கட்டிக்காதீங்க, இங்கேருந்து போங்க, ஒரு முடிவு தெரியாமல் நாங்கள் இங்கேருந்து போக மாட்டோம், இங்கேயே தான் நாங்கள் உட்கார போகிறோம், கண்டிப்பாக சொல்கிறோம், நாங்கள் சொன்னதை தான் செய்வோம். அப்படியா, அதையும் தான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்திட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அக்கா, நீ சொன்னபடி எல்லாம் கரெக்டு தான்க்கா, உன் மாப்பிள்ளையும் அதே மாதிரி அந்த ஊர்க்காரங்களும் நம்ம வீட்டு வாசலில் நிற்கிறாங்க. ஏய், அவனை என் மாப்பிள்ளைன்னு சொல்லாத, சொல்லவே கூடாது, இன்னொரு வாட்டி யாராவது சொன்னீங்கன்னா அப்புறம் அவ்வளோதான், சொல்கிறதுக்கே இவ்வளோ கோவப்படுறாளே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது வீட்டு வாசலில் நிற்கிறாங்கன்னு சொன்னேனே, என் வீட்டு வாசலில் நிற்கிறதுக்கு அவங்க யார்? நாங்கள் யாரும் அவங்கள சந்திக்க தயாராக இல்லைன்னு ஒரு வாட்டி சந்திரா சொல்லிட்டு வந்துரு, இல்லாட்டி அவங்க மாட்டுக்கும் மணிக்கணக்கில் நிற்க போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது மாப்பிள்ளை வந்திருக்காரு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவரை வாங்கன்னு கூப்பிட வேணாம், பேசுறது அது கேட்க வேண்டாமா, அதான் கோயில்லையே பேசுறது எல்லாத்தையும் தெளிவாக வந்து கேட்டாச்சே, அம்மா செய்யறதெல்லாம் நியாயம் இல்லாத விஷயமா அப்படின்னு ரேவதி சொல்கிறப்ப ஈஸ்வரி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ரேவதி, உனக்கு அம்மாவோட முடிவை எதிர்த்து பேசுகிற அளவுக்கு தைரியமும் துணிவும் வந்துருச்சா? எங்கள் அம்மா எது சரி எது தவறுன்னு எனக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க. யாராக இருந்தாலும் நானே தப்பு செஞ்சாலும் நீ எனக்கு புரிய வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த நம்பிக்கையில் தாம்மா நான் உங்ககிட்ட பேசுகிறேன். யாரும் பேசக்கூடாதுன்னு இப்போ தானே சொன்னாங்க. எங்கள் அக்காவை கோவப்படுத்துறதே உங்கள் எல்லாருக்கும் வேலையாக போச்சு. நான் எதுக்கும் சொல்லிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னே திருப்பியும் சொல்கிறேன், யாரையும் சந்திக்க தயாராக இல்லை. நாங்கள் பேசணும்னு சொல்கிறோம்ல, எங்கள் எல்லாருக்காவது மதிப்பு மரியாதை கொடுக்க மாட்டீங்களா? சம கோவத்தில் இருக்காங்க எங்கள் அக்கா. நீங்கள் சொன்னதை நீங்கள் வந்திருக்கீங்கிற தகவலை வந்து சொல்லிட்டேன். நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு எங்களுக்கே நல்லா தெரியும். அவங்க வரட்டும், நீங்கள் சொல்லியிருக்கலாம் சொல்லாமல் இருக்கலாம். இப்போ அவங்க இங்கே வந்தே ஆகணும். சொல்கிறத சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு கதவை தாப்பா போட்டுட்டு அப்படியே திருப்பி வந்து உள்ளே போகிறாங்க. என்ன ஆச்சு, என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, அக்கா நீ வந்து தான் ஆகணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. கார்த்தி வந்து வெளியில் வந்து வராங்க. காம்பவுண்டுக்கு வெளியே வெளியே வரப்போ வந்து கௌசல்யாட்ட வந்து பேசுகிறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் வந்து பிடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவங்கள பிடிக்க போகிறேன், அவங்களோட ஃபோட்டோ மட்டும் எனக்கு அனுப்பிச்சி விடுனோன்னே சிவனாண்டி முத்துவேல் ஃபோட்டோ வந்து அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. யதார்த்தமாக வந்து அவங்களும் வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க தானே சிவனாண்டி முத்துவேலு, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. காளியம்மா போட்ட திட்டம் இந்த வாட்டி ஜெயிக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆமாம் சித்தப்பா, சந்தோஷமாக இருக்குது. இது எல்லாத்தையும் கார்த்தி படுற கஷ்டத்தெல்லாம் நேரில் பார்த்தா தானே நமக்கு திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த இடத்துல இவங்க தானா அது அப்படின்னு வண்டி எடுத்து பக்கத்தில் வந்து நிப்பாட்டுறாங்க. உங்க கூட பேசணும், வண்டியில் ஏறுங்க அப்படின்னு சொல்லும்போது, எதுக்கு மேடம் ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க? முதல்ல நீங்கள் யார்? நான் அதிகாரிப்பா. நீ ஏகப்பட்ட நல்ல காரியம்லாம் நீங்கள் எல்லாரும் செஞ்சுருக்கீங்களே, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லும்போது, கார்த்தி வேலையை ஆரம்பிச்சிட்டான் சித்தப்பா, பரவாயில்லப்பா அப்படின்னு முத்துவேலு வந்து பேசுகிறாங்க. இங்கேருந்து தப்பிச்சு போயிடலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அங்கேருந்து வேக வேகமாக வந்து அவங்க ரெண்டு பேரும் ஓடுறாங்க. அப்போன்னு பார்த்து டப்பு டப்புன்னு சவுண்டு கேட்குது. உடனே ரெண்டு பேரும் நின்றுட்டாங்க. நான் அடுத்தது என்ன செய்வேன்னு உங்களுக்கே நல்லா தெரியும், பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே நிற்கிறாங்க ரெண்டு பேரும். என்னடா தப்பிச்சு போகிறீங்க, நீங்கள் பண்ணி வச்ச வேலைக்கு நாங்கள் சும்மா இருக்கணுமா அப்படின்னு சொல்லி சிவனாண்டி கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. என்னம்மா ஏன் பையனையே அடிக்கிற, ஏன் ஒன்றை அடிக்க முடியாதான்னு சொல்லிட்டு கௌசல்யா திருப்பியும் அவங்களையும் வந்து கன்னத்தில் வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். செய்யறதெல்லாம் வந்து சூப்பரான வேலை. அப்படி இருக்கும்போது உனக்கு கவனிப்பும் நல்லா தானே இருக்கும்னு சொல்லிட்டு வண்டியில் வந்து ஏற்றிட்டு வராங்க. மேடம் எங்கே போனோம்? சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு வந்து வண்டியை விடுங்க அப்படின்னு சொன்னோன்னே சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வரேன், எல்லாத்தையும் இவங்க வாயாலேயே வந்து உண்மையை வந்து சொல்லிடலாம். அங்கே வந்து மாற்றி சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி உச்சக்கட்ட பரபரப்பில் வந்து கொண்டு போகிறாங்க. அந்த இடத்துல அம்மா அவர் ரொம்ப நேரமாக வெளியில் வந்து நிற்கிறாங்க, சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வாசல்லேயே வந்து நிற்கிறவர் மாப்பிள்ளைக்கு கொஞ்சமாவது மதிப்பு மரியாதை தரணும். அவருக்கு கொடுக்கலனா கூட சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது வெளியில் வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னா என்ன வேணும் உங்களுக்கு அத்தைங்கிறாங்க. அவன் என்கிட்ட இன்னொரு வார்த்தை பேசினாப்லனா நான் இங்கேருந்து போயிடுவேன், உங்களுக்காக மட்டும்தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக தயவு செஞ்சு சொல்கிறது கேளுங்க. உங்கள் குடும்பத்தில் ஆயிரம் வெறுப்பு, விருப்பம், எதிர்ப்பு எது வேணான்னு இருக்கலாம். அதை எங்ககிட்ட வந்து காட்டாதீங்க, அது ரொம்ப தப்பு. ஒன்று சொல்கிறத மட்டும் கேளுங்க. நீங்கள் அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்கிறீங்க, அது எல்லாம் உங்கள் குடும்பத்தில் சம்மந்தப்பட்ட விஷயம், அதில் நாங்கள் தலையிட விரும்பலை. சரி அப்புறம் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்கன்னு சந்திரா வந்து பேசும்போது, இங்கே நாங்கள் ஈஸ்வரி கிட்ட மட்டும்தான் பேசணும்னு வந்திருக்கோம், குறுக்க யாரும் பேசக்கூடாது, மாப்பிள்ளைய பேசக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அவனை மாப்பிள்ளைன்னு சொல்லாதீங்க, சரி அந்த ஒரு நபரை பேசக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, உங்கள் கருத்துக்கு நாங்கள் மதிப்பு மரியாதை தரோம். சரி நாங்கள் எல்லாரும் உங்களை வந்து பார்க்கணும் தான் சொன்னோம், இவர் பேச மாட்டார், அதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் மட்டும்தான் பேசணும், பிரச்சனையை சுமூகமாக்கணும் தான் நாங்கள் வந்திருக்கோம். சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் தூண்டி விடுறது பேர்லலாம் எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை, கண்டிப்பாக சந்திராவும் பேசக்கூடாதுன்னு அந்த இடத்துல கார்த்தி வந்து முன்கூட்டியே வந்து அவங்கக்கிட்ட சொன்னதுனால இப்படி ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறாங்க. என்னங்க எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு என்னையும் வந்து பேசக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் நியாயமே இல்லை. நியாயம் தர்மத்தை பற்றியெல்லாம் இங்கே யாரும் பேச வேணாம். சுமூகமாக பேசணும்னா என் சைட்லேருந்து நான் ஒருத்தன் மட்டும்தான் பேச முடியும். சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் பேசுனாங்கன்னா உங்களுக்கு கேட்கவே கேட்காது. என்ன வசதி? சரி உங்கள் கருத்துக்கும் நான் மதிப்பு மரியாதை தரேன். சந்திரா நீ எதுவும் வாயே திறக்கக்கூடாது. அச்சச்சோ இது எல்லாம் கார்த்தியோட வேலையாக தான் இருக்கும், அவர் தான் இப்படியெல்லாம் வந்து யோசிப்பாப்ல, நான் ஏதாவது குட்டி கலாட்டா பண்ணுவேன், இவங்களை எல்லாரையும் வந்து அமுச்சு வச்சிருவேன் வீட்டை விட்டுன்னு தெரிஞ்சுதான் இது மாதிரிலாம் யோசிச்சு முடிவெடுத்திருக்காப்புல, சம விவரமான ஆளாக இருக்காப்லையே அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காங்க. செமையாக வந்து கார்த்தியை பார்த்து முறைக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து அதிரடியாக கௌசல்யா வந்து அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வராங்க. அக்கா அதிகாரியெல்லாம் வந்திருக்காங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு ஈஸ்வரி கிட்ட வந்து அவங்க தங்கச்சி வந்து பேசுகிறாங்க சந்திரா. உடனே வழி விடுங்க வழி விடுங்கன்னு சொன்னோன்னே சிவனாண்டியும் முத்துவேலையும் கூட்டிகிட்டு வராங்க. கையில் அந்த ஒரு விஷயத்தையும் எடுத்துகிட்டு உடனே வேக வேகமாக வராங்க. மேடம் நாங்கள் உங்ககிட்ட வந்து பேசியே ஆகணும், இவங்க ரெண்டு பேரும் தான் இவ்வளோ பெரிய குழப்பத்துக்கான காரணமாக இருக்கும், எப்படிங்க இவருக்கும் இந்த விஷயத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு பேசும்போது அமைதியாக இருங்க, நான் எல்லாத்தையும் சொல்கிறேன். உங்கள் புருஷன் வந்து மாலை வந்து போட்டிருந்தாருல்ல, அங்கே என்ன தெரியுமா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் கௌசல்யா பொறுமையாக நிதானமாக படிப்படியாக வந்து கோர்வையாக வந்து பேசுகிறாங்க. ஆல்ரெடி கார்த்தி வந்து சொல்லிட்டாங்க, நான் அங்கே பேசினாலே அவங்க கோவப்படுவாங்க, அப்படி இருக்கும்போது என் சார்பாக நீங்கள் தான் பேசணும் அப்படின்னு சொல்ல விட்டுருக்காங்க நம்ம கார்த்தி. அதனால பக்குவமாக பொறுமையாக வந்து சாமுண்டேஸ்வரி மனசை வந்து மாற்றுற அளவுக்கு என்னை ஏற்றுக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி அவங்கள குடும்பத்தையும் மாமாவை மட்டும் அந்த கோயிலுக்கு அமுச்சு வச்சிட்டாலே போதும், நான் ஜெயிச்ச மாதிரி தான் அப்படின்னு சொன்னதுனால கார்த்தி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. சொல்லுங்கடா மரியாதையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சுற்றி இருக்கிறவங்களும் செமையாக வந்து கத்துறாங்க. சிவனாண்டி மரியாதையாக சொல்லிடு, நீ தான் இப்போ இடையூறு பண்ணியிருக்கேன்னு எங்கள் எல்லாருக்குமே தெரியும், இங்கேருந்து பொய் சொல்லிட்டு மட்டும் போயிடலான்னு பார்க்காத, அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாரும் கோவப்பட்டால் என்ன ஆகும் தெரியுமான்னு சொல்லி கத்தனோன்னே சரி நாங்கள் ஒத்துக்கிறோம், இவன் உண்மையை ஒத்துக்க வைக்கணும், இவன் யார் யார் வீட்டு சொந்தம்னு தெரிய வைக்கிறதுக்காக தான் நாங்களும் இப்படியெல்லாம் வந்து பண்ணோங்கிற மாதிரி சொன்னோன்னே ஈஸ்வரி வந்து கடுப்பாயிட்டாங்க. ஏண்டா அவன் யாரா வேணான்னு இருக்கட்டும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, அதுக்காக என் புருஷனையும் என் குடும்பத்தையும் நல்ல விதமாக பார்த்துக்கலாம்னு நினச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கன்னத்திலே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. இவனெல்லாம் இப்படி தாம அடிக்கணும், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, எதுக்காக இவர் இந்த மாதிரி நேரத்தில் வந்து சொல்லியிருக்காருன்னு நாங்களும் தப்பாக தான் நினச்சிருந்தோம். நீங்கள் மனசு வச்சு நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், தயவு செஞ்சு உங்கள் புருஷனையாவது அனுப்பிச்சி வைங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து கேட்குறாங்க. அச்சச்சோ அக்கா வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாலே இப்போ என்ன ஆக போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப இருங்க எனக்கு கொஞ்சம் அவகாசம் வேணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க ஈஸ்வரி.